வேடசந்தூரில் புதிய மின் பகிர்மான கோட்ட அலுவலகத்தை உணவுத்துறை அமைச்சர் ஆர். சக்கரபாணி திறந்து வைத்தார். திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூரில் புதிய மின் பகிர்மான கோட்ட அலுவலக திறப்பு விழா இன்று நடைபெற்றது. இதில் உணவு மற்றும் உணவு பொருள் வழங்கல் துறை அமைச்சர் ஆர். சக்கரபாணி தலைமை தாங்கி புதிய அலுவலகத்தை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். அதனைத் தொடர்ந்து அமைச்சர் சக்கரபாணி பேசிய போது, வேடசந்தூர் மற்றும் குஜிலியம்பாறை தாலுகாவை சேர்ந்த விவசாயிகள் புதிய மின் இணைப்பு பெறுவதற்கு திண்டுக்கல் அலுவலகத்திற்கு செல்வதை தவிர்க்கும் பொருட்டும், விவசாயிகள் எளிமையாக மின் இணைப்பு பெறுவதற்காகவும் வேடசந்தூரில் புதிய மின் பகிர்மான கோட்ட அலுவலகம் துவங்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் உள்ள பகுதி நேர ரேஷன் கடைகளை முழு நேர கடையாக மாற்றித்தர கோரிக்கை எழுந்தால் உடனடியாக முழு நேர கடைகளாக மாற்றித்தரப்படும் என்று உறுதியளித்தார். மேலும் ஜூலை பதினைந்து முதல் மகளிர் உரிமை தொகை பெறாத பெண்களிடமிருந்து விண்ணப்பங்கள் பெறப்பட்டு தகுதி வாய்ந்த அனைவருக்கும் மகளிர் உரிமை தொகை வழங்க ஏற்பாடு செய்யப்படும் என்று தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் வேடசந்தூர் எம். எல். ஏ. காந்திராஜன், மின்சாரத்துறை திருச்சி மண்டல தலைமை பொறியாளர் கீதா, வேடசந்தூர் உதவி செயற்பொறியாளர் முத்துப்பாண்டி, வேடசந்தூர் தாசில்தார் சுல்தான் சிக்கந்தர், திமுக வேடசந்தூர் தெற்கு ஒன்றிய செயலாளர் வீரா சாமிநாதன், வடக்கு ஒன்றிய செயலாளர் கவிதா பார்த்திபன், வடமதுரை கிழக்கு ஒன்றிய செயலாளர் சுப்பையன், மேற்கு ஒன்றிய செயலாளர் பாண்டி, குஜிலியம்பாறை தெற்கு ஒன்றிய செயலாளர் சீனிவாசன், வடக்கு ஒன்றிய செயலாளர் சசிராஜலிங்கம், வேடசந்தூர் நகர செயலாளர் கார்த்திகேயன், எரியோடு நகர செயலாளர் செந்தில்குமார், பாளையம் நகர செயலாளர் கதிரவன், அய்யலூர் நகர செயலாளர் கருப்பன், மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் ரவிசங்கர் மற்றும் கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
மேற்பார்வை பொறியாளர் திரு திண்டுக்கல் மின் பகிர்மான வட்டம் திரு பிரபாகரன் பி அவர்களே, இன்னும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட வட்டாட்சியர் அவர்கள், அதே போல வேடசந்தூரினுடைய பஞ்சாயத்து யூனியன் பிடிஓக்கள், ஏஇக்கள், மற்ற பஞ்சாயத்து யூனியனை சேர்ந்த அதிகாரிகள் அத்தனை பேருக்கு.
இதுல வந்து.
இன்னைக்கு திண்டுக்கலுக்கு போய் அந்த மின்சார அதிகாரியை ஈய செயற்பொறியாளர் பார்க்கணும்னா அங்கே போக வேண்டிய கட்டாயம். இன்னைக்கு இங்கேயே அந்த வாய்ப்பு உங்களுக்கு கிடைத்திருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் நான் அது உங்களுக்கு இது ஒரு பொன்னான நாள் என்பதை இந்த நேரத்தில் ஜூலை பதினஞ்சாம் தேதியிலிருந்து தகுதி இருந்தும் கிடைக்காதவர்களுக்கு அந்த விண்ணப்பங்கள் கொடுக்கப்படும் என்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அறிவித்திருக்கிறார். அந்த கொடுத்த விண்ணப்பங்களை உடனடியாக பரிசீலனை செய்து விரைவிலே அந்த மகளிருக்கு மகளிர் உரிமைத் தொகை கிடைப்பதற்கு அரசு நடவடிக்கை எடுக்கும் என்றும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் மாண்புமிகு துணை முதலமைச்சர் அண்ணன் அன்பு இளவல் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் அறிவித்திருக்கிறார் என்பதை தெரிவித்துக்